வணக்கம் நண்பர்களே இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபாரஸ்ட் ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிற பற்றி நான் ஜஸ்ட் ஒரு சும் சின்ன ஒரு இன்ட்ரட்ஷன் கொடுத்துருப்பேன் அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து ஃபாரஸ்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறேன் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம் அதை வந்து ப்ராக்டிஸ் மோட்டில் போட்டு பண்ணுவோம் அது எப்படி ப்ராக்டிஸ் மோட் கொண்டு எப்படி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோம் அந்த அக்கௌண்ட் எப்படி ப்ராக்டிஸ் மோட் போட்டு பண்ணுறது ப்ராக்டிஸ் மோட்லாம் நம்மளுக்கு என்னென்ன லாபம் அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் ஃபஸ்ட் நீங்கள் வந்து இந்த இந்த பேஜுக்கு போயிருக்கோம் இந்த பேஜோட யூஆர்எல் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவோ டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன் அந்த யூடியூப் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன் ஜஸ்ட் நீங்கள் இந்த இருக்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இந்த பேஜுக்கு வந்துடும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணுறதுனாலும் பண்ணலாம் இல்லை நீங்கள் புதுசாக சைன் அப் பண்ணுறதை வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் மூலமாக சைன் அப் பண்ணால் பண்ணலாம் இல்லை நீங்கள் இந்த இதை உங்கள் இமெயில் அட்ரஸ் மூலமாக சைன் அப் பண்ணாலும் பண்ணலாம் இமெயில் அட்ரஸ் அப்படினா நம்ம எப்பவும் போல் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி அதனால் நீங்கள் இமெயில் அட்ரஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கிறது பெட்டர் ஜஸ்ட் க்ளிக் பண்ணுங்கள் யுவர் இமெயில் அட்ரஸ் அப்படிங்கிற லிங்க்கை க்ளிக் பண்ணிங்கன்னா இங்கே வரும் இங்கே நேமு ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அதாவது ராஜ்குமார் அப்படின்னு தான் ராஜ் கீழே வந்து குமார் லாஸ்ட் நேமில் குமார் உங்கள் யூஸர் நேம் உங்கள் பாஸ்வேர்ட் உங்கள் இமெயில் ஐடி ஃபோன் நம்பர் அண்ட் கிளிக் அக்ரி பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணுங்கள் ஏன்னா நான் எங்கிட்ட ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் இருக்குது அதனால நான் வந்து சைன் அப் பண்ணல சைன் அப் பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு மெயில் மூலம் வந்து அதே மாதிரி இது ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிரும் இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேஜ் வந்து இந்த மாதிரி வரும் இங்கே வந்து உங்கள் மை ஈக்குவட்டி ஜீரோ ஜீரோன்னு நினைக்கிறது வந்து அதுவும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் இல்லை நம்ம ட்ரேடு டெமோ பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் தேவையில்லை நம்ம ப்ராக்டிஸ் மோடுக்கு போட்டுக்கலாம் இந்த பேரில் பார்த்தீங்கன்னா பீப்புள் மார்க்கெட்ஸ் ட்ரேடிங் அப்படின்னு மேலே மெனுவில் இருக்கும் அது வந்து நம்ம வந்து ட்ரேடிங் க்ளிக் பண்ணணும் இப்போ ட்ரேடிங் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோடாக ஆரம்பிச்சிச்சு வெப் வெடர் அப்படிங்கிற ஒரு பேஜுக்கு போகும் அங்கே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும் இங்கே வந்து ஆரம்பத்தில் லோடாக நம்ம எப்படி கிளிக் லோட் ஆக ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு ரியல் ட்ரேடிங் வந்து தேவையில்லை இருந்தாலும் அது எடுத்து வந்து ஃபஸ்ட் டைம் ரியல் ட்ரேடிங் நம்ம ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ரியல் ட்ரேடிங் தான் ஆக ஆரம்பிச்சு இது எடுத்து வந்து உங்களுக்கு ரியல் ட்ரேடிங்ல இருக்க நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோவில் இருக்கு அதனால் அதை பணம் பணம் போடுங்க அப்படிங்கும் ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு வந்து தேவையில்லை நம்ம ப்ராக்டிஸ் மோடு ஸ்விட்ச் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் ஜஸ்ட் உங்கள் நேம் போட்டு அது உங்கள் நேம் போட்டு ரியல் மோட் அப்படின்னு போட்டுரும் ரைட் சைட் கார்னரில் அதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் டூ ப்ராக்டிஸ் ஸ்விட்ச் டூ ப்ராக்டிஸ் க்ளிக் பண்ணணும் அது ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்டிஸ் மோட் லோடாக ஆரம்பிச்சிடும் இது ஒரு ஃப்ளாஷ் இன்டர்ஃபேஸ் அப்படின் கேட்டி நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்மளுக்கு லோடாக கொஞ்சம் லேட் ஆகும் அது நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு லோட் ஆக ஆரம்பிச்சிடும் இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ண போகிற கரன்சிஸ் இருக்குது எல்லா கரன்சியுமே இங்கே அவைலபிள் இருக்கும் நம்ம இந்தியன் கரன்சி தவிர மேக்ஸிமம் எல்லா கரன்சியுமே அவைலபிள் இருக்கும் நம்ம கோல்டு ஆயில் சில்வர் இதில் நம்ம ட்ரேட் பண்ணலாம் பண்ணலாம் இதுக்கு பேர் கமாடிட்டிஸ் வாங்க இல்லை இந்த பண்ணுறதுனாலும் பண்ணலாம் நாஸ்டாக் அதாவது யூகே யுஎஸை பேஸ் பண்ணியிருக்கிறது ஃப்ரான்ஸ் ஜெர்மனி இந்த கவர்மெண்ட் இந்த கண்ட்ரிஸை பேஸ் பண்ணியிருக்கிறது மேக்ஸிமம் ஃபார் நம்ம கரன்சி ட்ரேடிங் அண்ட் கோல்டு பண்ணலாம் இப்போ நமக்கு கரன்சி ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஈரோ யுஎஸ்டி ஜிபிபி யுஎஸ்டி அப்புடின்னா ஒரு கரன்சிக்கு நிகரான இன்னொரு கன்சியோட மதிப்பு நான் அதுக்கு முந்தின வீடியோவிலையே சொல்லியிருந்தேன் ஜஸ்ட் நீங்கள் பைக் கிளிக் பண்ணுறப்போ ஒரு கரன்சியோட மதிப்பை இன்னொரு கரன்சியோட மதிப்பில் வாங்குறீங்க செல் கிளிக் பண்ணுறப்போ அதை வந்து ஆப்போசிட் வேல்யூவில் வாங்குறீங்க இப்போ இப்போது ஒன்று எக்ஸாம்பிள் நீங்கள் ஹீரோ இப்போ பைக் கிளிக் பண்ணுறீங்கன்னா ஹீரோவை ல வாங்குறீங்க அதே செல் கிளிக் பண்ணீங்கன்னா யூஎஸ்டியை ஹீரோல வாங்குறீங்க இப்படி வேல்யூவை மாற்றி மாற்றி வாங்குறீங்க நம்ம மார்க்கெட் எந்த நிலமையில இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இங்கேயே சார்ட் கொடுத்துருக்குறாங்க நான் இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மை ரெஃபர் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான் ஏன்னால் நான் இது வந்து உங்களுக்கு யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் யார் வேணாலும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் மற்ற ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும் ஆனால் இப்போ இந்த இந்த சார்ட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சார்ட் வந்து இந்த அக்கௌண்ட் இந்த கரன்சியோட ரே இந்த ரெண்டு கரன்சிக்கு இடையிலான ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருந்திருக்குது ஏறி இறங்கி இருக்குது ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் இது ஏற்கனவே முந்தி நடந்தது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரே இப்போ இந்த இருக்கிறது மட்டும் இப்போ நடந்துட்டு இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்து பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ நம்ம இந்த நேர் இங்கே க்ரீன் ஸ்டார்ட் ஆகி சல்லுன்னு மேலே போயிருக்கில்லங்க அதில் வந்து இந்த நம்ம க்ரீன் ஸ்டார்ட் ஆன நம்ம பை கிளிக் பண்ணியிருந்தோம்னா பை கிளிக் பண்ணி கடைசியாக இங்கே கூட நம்ம ட்ரேடை க்ளோஸ் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்கும் அதே நேரம் நம்ம இங்கே ஒரு ட்ரேடை செல் அப்படின்னு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி இன்னும் நம்ம க்ளோஸ் பண்ணாமல் விட்டு கூட நம்மளுக்கு நல்ல லாபம் இருக்கும் இந்த நேரம் பண்ணியிருந்தாலும் நல்ல லாபம் பை கிளிக் பண்ணி ஏறுனா லாபம் செல் கிளிக் பண்ணி இறங்கினா லாபம் அவ்வளோதான் ஏன்னா ஒரு இது வந்து ஒரு தராசு மாதிரி ஒரு கரன்சியோட ரேட் அதிகமாகிறப்போ ஒரு கரன்சியோட ரேட் கம்மி ஆகும் ஏன்னா இதுக்கு ஒரு கரன்சிக்கு அதனால் ஹீரோவோட மதிப்பு இந்த யூஎஸ்டிக்கு நிகர அதிகமாகும் போது யூஎஸ்டியோட மதிப்பு ஹீரோவுக்கு நிகராக கம்மியாகும் அதான் இந்த சார்ட்டு சார்ட் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அது அப்படியே தலையில் போட்டால் யூஎஸ்டி பார் ஹீரோ அவ்வளோதான் இல்லை நம்ம எந்த இங்கே அவைலபிளுக்கு நம்ம எந்த கரன்சி மேலே போயினாலும் நம்ம ட்ரேட் பண்ணலாம் ஜஸ்ட் ஒரு ட்ரேடை ஓப்பன் பண்ணுறோம் நம்ம ஓப்பன் பண்ண ட்ரேட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணுறப்போ இப்படி வரும் ரிஸ்க் லெவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் லெவல் ரொம்ப கம்மியாக பிட் பண்ணி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்தாலும் கம்மியாக வரும் நஷ்டம் வந்தாலும் கம்மியாக வரும் சப்போஸ் அதாவது எப்படின்னா இப்போ நாலாயிரம் யூனிட்டை நம்ம பத்து டாலருக்கு வாங்குறோம்னு நீங்க நாலாயிரம் யூனிட் அந்த பத்து டாலர் மேலே அந்த நாலாயிரம் யூனிட் மேலே பத்து டாலர் வளரும் அதே நாலாயிரம் யூனிட்ட இப்போ நம்ம வந்து எவ்வளோ டாலர் ஃபிக்ஸ் பண்ணி கணக்கி போதும் நான் பத்து டாலருக்கு நான் இப்போ ஆயிரம் யூனிட் மூணு போதும் ஃபிக்ஸ் பண்றேன் ஏன்னா ரிஸ்க் லெவல் அதிகம் வச்சுன்னா நான் இதில் வந்து சின்ன அமௌண்ட்டுக்குள்ள நம்ம வந்து ரிஸ்க் லெவல் அதிகம் வைக்க முடியாது இப்போ ரிஸ்க் லெவல் ரொம்ப லோவாக வைக்கிறேன்னா நம்மளுக்கு லாபமும் மெதுவாக வரும் நஷ்டம் வந்தாலும் கம்மியாக தான் வரும் நம்மளுக்கு ரிஸ்க் லெவல் ஹண்ட்ரட் அப்படிங்கிறதே ஒரு ஆனது ஆனால் நம்ம ரிஸ்க் லெவல் ஹண்ட்ரடே போதும் பத்து டாலருக்கு நம்மளுக்கு ரிஸ்க் லெவல் ஹண்ட்ரட் போதும் மேக்ஸிமம் நீங்கள் ரியல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் மட்டுமே நீங்கள் ரிஸ்க் லெவல் வந்து நீங்கள் அதிகமாக ஃபிட் பண்ண முடியும் ஃபிக்ஸ் பண்ண முடியும் நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் அப்படிங்கிறதே நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு ஹண்ட்ரட் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு நல்லது கேரி ட்ரேட் ஓவர் வீக்கெண்டு அதாவது இந்த கேரி ட்ரேட் ஓவர் வீக்கெண்டு அப்படிங்கிறது எதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மார்க்கெட் வந்து நம்ம சட்டர்டே முடியுது அதாவது சனிக்கிழமையோ நம்ம மார்க்கெட் முடியுதுன்னு வைங்கும் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் முடிஞ்சிடும் அடுத்து நம்ம இதை டிக் பண்ணால் முட்டோம்னா அந்த ட்ரேட் அந்த மார்க்கெட் முடியல அந்த ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும் நம்ம அதை டிக் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ட்ரேட் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தான் வந்து நம்ம அந்த மார்க்கெட் வந்து மறுபடியும் ஓப்பன் ஆகும் அந்த மறுபடியும் ஓப்பன் ஆகிறப்ப நம்ம அந்த டிக் பண்ணியிருந்தோம்னா அந்த ட்ரேட் அப்படி பாஸ் பண்ணி வச்சுக்குவோம் அப்படி வந்து நம்ம கண்டினியூ ஆகும் திங்கக்கிழமை காலையில இருந்து நம்ம ட்ரேட் எப்போவும் போல கண்டினியூ ஆயிட்டே இருக்கும் அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் இந்த டேக் ப்ராஃபிட் அப்படிங்கிறது எப்படின்னா குறிப்பிட்ட ப்ராஃபிட்டுக்கு மேல வந்தால் நீங்க இத வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் லாஸ் அதாவது இந்த ப்ராஃபிட் இவ்வளவு ப்ராஃபிட்க்கு மேல வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடு அப்படிங்கம்மா அதே ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட லாஸ் ஆனால் இப்போ நீங்கள் பத்து டாலர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறீங்களா அதில் ரெண்டு டாலர் லாஸ் ஆகிட்டா உடனே நீங்கள் அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி இது வந்து நைன் பாயிண்ட் எயிட் டாலர் வந்து இங்கே வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்குது நம்ம வந்து இதை வந்து குறைச்சிக்கலாம் நம்ம வந்து ஸ்டாப் லாஸையும் வந்து ரொம்ப குறைச்சிக்கலாம் இப்போ நீங்கள் ஒரு நூறு டாலர் போட்டு ட்ரேட் பண்ணுறீங்கன்னா அது வந்து நீங்கள் அதை பார்க்க முடியல அப்போ வந்து ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இறங்கிட்டே போகுது அப்போ வந்து நீங்கள் அந்த ட்ரேடை நீங்கள் அடிக்கடி தான் பார்க்குறீங்க எப்போ அதை உத்து பாட்டு இருக்காமல் எப்பாச்சும் ஒரு இடத்துல உங்கள் சிஸ்டத்தை ஓபன் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் பத்து டாலருக்கு மேலே லாஸ் ஆச்சுன்னா உடனே அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆயிடும் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டும் நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போச்சுன்னா ஒரு பத்து நூறு டாலர் இன்வெஸ்ட் பண்ணிக்கணும் பத்து டாலர் லாபம் வந்து உடனே அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடு அதிகமாக வேண்டாம் அடுவே இதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ட்ரேட் கொடுக்குறேன் அந்த ட்ரேடு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இன்னும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினதுலேருந்து நாற்பது டாலர் நான் ஃபோர் பர்சன்டேஜ் கம்மி அதனால் நாற்பது நாற்பது சென்ட் எனக்கு மைனஸில் போயிடுச்சு இது நீங்கள் எவ்வளோ ட்ரேட் வேணாலும் பை ஒன்றும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா ட்ரேடுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்றாக காமிக்க ஆரம்பிச்சிடும் நான் இப்போ இந்த ட்ரோட ட்ரேட் இங்கேருந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் செல் இப்போ பை செல் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நம்ம வாங்கி விற்கிறோன்னு நினச்சிக்கிறாங்க இதில் பை செல் ரெண்டுமே ஒரே மீனிங்னா வேல்யூ மாற்றி மாற்றி வாங்குங்க பை செல் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க அது வந்து ட்ரேடை க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் மட்டும் இப்போ நான் க்ளோஸ் பண்ண மாதிரி க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது அதுப்போ ஹிஸ்ட் இங்கே ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே எவ்வளோ ட்ரேட் நான் இப்போ தான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணேன் நான் இப்போ ஒரே ஒரு ட்ரேடு தான் பண்ணியிருக்கேன் அந்த டெமோவில் அதனால் ஒரு ட்ரேடு எனக்கு மைனஸ் அம்ப அஞ்சு பர்சன்டேஜ் கெயின் அதாவது நான் அஞ்சு பர்சன்டேஜ் லாஸ் பண்ணிட்டேன் போட்ட அமௌண்ட்டில் அஞ்சு பர்சன்டேஜ் லாஸ் பண்ணி எனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் லாஸு ஐம்பது சென்ட் லாஸு ஓப்பன் ட்ரேட் அதாவது நான் இது வரைக்கும் இவ்வளோ ஓப்பன் பண்ணி இந்த ட்ரேடு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன் இவ்வளோ ட்ரேட் ஓப்பன் எவ்வளோ ட்ரேட்னா ஓப்பன் பண்ணிக்கலாம் நம்ம ஓப்பன் பண்ண ட்ரேட் நம்ம ரன்னிங் ஆகிட்டு இருக்க ட்ரேட் வித் அவ்வளோ ப்ராஃபிட்டோடு இங்கே காமிச்சிட்டே இருக்கும் இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தனா ஜஸ்ட் நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள் இந்த இந்த ரிப்ளை கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரிப்ளை கமெண்ட் மூலமாக ஹெல்ப் பண்ணுறேன் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஜஸ்ட் இந்த வீடியோவுக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அது எங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும் நான் அதான் எங்களை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும் இன்னும் நான் வீடியோ நிறையா வீடியோ போடுறதுக்கு ஃபஸ்ட் இன்னும் வந்து இந்த அடுத்த வீடியோஸில் இந்த ஃபாரஸ்ட் ஷேடிங்கு ஒரு சில ட்ரிக்ஸில் வந்து சொல்லுங்க ஒரு சில ட்ரிக்குகளை வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஃபாரஸ்ட் ஷேரிங் சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அவங்ககிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் யாருக்காவது வெப் டிசைனிங் இப்போ புதுசாக வெப்சைட் ஆரம்பிக்கணும் இந்த மாதிரி ஏதாவது என்ன இருந்ததுன்னா புதுசாக டொமைன் வாங்கணும் இப்படி எல்லாம் யாராவது அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம ஜோலா ஹோஸ்ட் டாட் காம் வந்து ரெஃபர் பண்ணுங்கள் அது நீங்கள் நாங்கள் இவ்வளோ நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்கிற மாதிரி இருக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடு இந்த ட்ரைனிங் டுட்டோர் எல்லாம் ஃப்ரீயாக தரேன் நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதாவது வெப்சைட்லாம் புதுசாக ஆரம்பிக்கோன்னா நான் எங்கள் சர்வீஸை பற்றி ரெஃபர் பண்ணுங்கள் ஜோலா ஹோஸ்ட் டாட் காம் பற்றி ரெஃபர் பண்ணுங்கள் அது நீங்கள் எங்களுக்கு செய்கிற ஒரு சின்ன ஹெப் ஹெல்ப் அவ்வளவுதான் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்